அண்மைச் செய்தி. pakistan ராணுவம் நடத்திய தாக்குதலில் ஜம்மு காஷ்மீரில் உள்ள ஏராளமான வீடுகள் சேதமாகியுள்ளதாக தகவல் வெளியான நிலையில் அது தொடர்பான காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். ஜம்மு காஷ்மீரில் உள்ள பூஞ்ச் பகுதியில் குண்டுகள் துளைக்கப்பட்டு வீடுகள் சேதமடைந்திருக்கிறது. அது தொடர்பான காட்சிகளை பார்த்து வருகிறோம். நான்காவது நாளாக pakistan போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இந்த தாக்குதலில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் ஜம்மு காஷ்மீரில் உள்ள பூஞ்ச் பகுதியில் குண்டுகள் துளைக்கப்பட்டு வீடுகள் சேதமாகி இருக்கிறது. pakistan ராணுவம் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் பல்வேறு இடங்களில் வீடுகள் சேதமடைந்திருக்கிறது. அது தொடர்பான காட்சிகளை பார்த்து வருகிறோம். தொடர்ந்து முதலமைச்சர் omar abdullah அவர்களும் நேரில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். விவரங்களோடு செய்தியாளர் ஆண்டன் இணைப்பில் இருக்கிறார். ஆண்டன், வணக்கம். ஜம்மு காஷ்மீரில் வீடுகள் அனைத்தும் சேதமாகி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து மாநில முதலமைச்சர் omar abdullah சேதமடைந்த வீடுகளை பார்வையிட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து pakistan ராணுவம் நடத்திய தாக்குதல்ல ஜம்மு காஷ்மீரில் உள்ள பகுதிகளில் எந்தெந்த அளவுக்கு பாதிப்புகள் அதிகமாக இருக்கிறது, தற்போது அங்கு என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது, முழு தகவல்கள்.
அதாவது அந்த தற்பொழுது ஜம்மு காஷ்மீர் முதல்வர் அந்த பகுதிகளை பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றார், அங்கு ஆய்வு மேற்கொண்டிருக்கின்றார் என்று அந்த காட்சிகளை தான் நாம் பார்க்கின்றோம். pakistan ஐ பொறுத்தவரையில் அவர்களுடைய ட்ரோனானது இந்தியாவில் இருக்கக்கூடிய, குறிப்பாக ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளை தான் தாக்கி வருவதாக அங்கிருந்து தகவல் தெரிவிக்கப்படுகின்றது. அதுபோன்று குடியிருப்பு பகுதிகளை தாக்கிய ஒரு குடும்பத்தையே காயப்படுத்தியதாகவும் அந்த குடும்பத்தினர் சிகிச்சைக்காக மருத்துவமனை கொண்டு செல்லப்பட்டதாகவும் தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த இரவு முழுவதும் pakistan நடத்திய கடுமையான அந்த எல்லை தாண்டிய தாக்குதலால் ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய குப்வாரா அப்படின்ற பகுதியில் வந்து குடியிருப்பு கட்டிடம் வந்து கட்டிடங்கள் சேதமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. pakistan ஐ பொறுத்தவரையில் நாம் பார்த்தது போல பொதுமக்கள் பகுதிகளை குறிவைத்து தாக்கியதால் ஜம்மு காஷ்மீரை அந்த உதம்பூர் அப்படின்ற பகுதியில வந்து அங்க அந்த எரிகணைகளுடைய அந்த மீதிய குப்பைகள் வந்து அங்கிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றன. அங்க இருக்கக்கூடிய அந்த உள்ளூர்வாசிகள் வந்து அவங்க சொல்லும் போது நாங்க வந்து நாட்டுக்கும் நம்மளுடைய பாதுகாப்பு படையினருக்கும் துணை நிற்பதாக அவர்கள் கூறியிருக்கிறார்கள். கடவுளுடைய அங்க என்னன்னா கடவுளுடைய கருணையால் அங்க வந்து மரங்களை தவிர வேறு எதுவும் சேதமடையவில்லை.
இருக்கிறார்கள். ஸோ மரங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது, ஆனால் மனிதர்களுக்கு பெரிய அளவில் சேதம் இல்லை என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஸோ இதே போலதான் ஸ்ரீநகரில் வந்து லாஸ்ஜன் அப்படின்ற பகுதியிலையும் வந்து காலையில வந்து அங்க அந்த குண்டுவெடிப்புக்கு பிறகு எரிபொருளுடைய பாகங்கள் நொறுங்கி விழுந்திருப்பதும் அந்த இடிபாடுகள் வந்து அந்த அங்க இருக்கக்கூடிய வீடுகளுக்கு இடையில் அவங்க விழுந்திருக்குது. அங்க அந்த வீடுகளுக்கு இடையே விழுந்தப்போ அங்க இருந்தக்கூடிய குடியிருப்பாளர்கள் வந்து அதுல வந்து அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியதாகவும் தகவலாக இருக்கின்றது. அதே போல எனக்கு குறிப்பிட்டது போல ஹரியானாவுடைய சிர்சாவிலும் அங்க வந்து அந்த ஏவுகணையுடைய பாகங்கள் வந்து கண்டுபிடிக்கப்படுகின்றன. ஏவுகணை தாக்குதலை pakistan நடத்த வேண்டிய சூழ்நிலையில் அந்த ஏவுகணையுடைய பாகங்களை பாதுகாப்பு மீட்டெடுத்திருக்கிறாங்க. ஸோ pakistan கடுமையான தாக்குதல்னால வந்து பூஞ்ச் பகுதியிலையும் வந்து பொதுமக்கள் பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகள் மற்றும் தண்ணீர் தொட்டிகள் உட்பட பெரிய அளவில் சேதமடைந்திருப்பதையும் நீங்கள் நம்ம பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஸோ அங்க இருக்கக்கூடிய அந்த உள்ளூர்வாசிகள் அவங்க சொல்றப்போ அதான் அங்க இருக்கக்கூடிய அந்த முழு வீடுமே வந்து சேதமடைந்திருக்குது. அதே போல அருகாமையில் இருக்கக்கூடிய வீடுகளும் சேதமடைந்திருப்பதாக அவர்கள் கூறியிருக்காங்க. pakistan ஐ பொறுத்தவரையில் இதனையும் குருதுவாராவாக கோயில்களாக இருக்கட்டும், மசூதிகளாக இருக்கட்டும், என்று அங்க அந்த போர் பதட்டம் இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய கருத்தாக இருக்கின்றது. மக்கள் வந்து பயப்படுகின்றார்கள். அவர்கள் தொடர்ந்து அங்கேயே தான் இருப்பார்கள் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அங்கேயே இருந்து இந்திய ராணுவத்திற்கு துணை நிற்போம் என்று அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய மனப்பான்மை அவர்களிடம் இதுதான் அப்படித்தான் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவங்க சொல்றது என்னன்னா, 1947 வந்து நாங்கள் வந்து வேரோடு பிடுங்கப்பட்டோம். அதற்கு பிறகு இந்த ஜம்மு காஷ்மீர் பகுதியில வந்து நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற.
ஆண்டன், தொடர்ந்து இணைப்பில் இருங்க.